பிஎஃப்ல வந்திருக்கிற ஒரு புதிய அப்டேட்டை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இபிஎஃப்ஓ வந்து அப்பப்போ சில புதிய அப்டேட்ஸை கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த அப்டேட்ஸ் எல்லாமே வந்து பிஎஃப் அமௌண்ட்டை கிளைம் பண்ணுறதுக்கான ப்ராசஸை சிம்பிளிஃபை பண்ணுற விதமாக இருக்கும். அதே மாதிரி தான் ரீசெண்டாக பிஎஃப் அக்கௌண்ட்டில் ஒரு புதிய அப்டேட்டை கொடுத்துருக்காங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இதுக்கு முன்னாடி வரைக்கும் ஒரு பிஎஃப் மெம்பர் வந்து பிஎஃப் அமௌண்ட்டை கிளைம் பண்ணும்போது அவரோட பேங்க் பாஸ்புக்கோட ஃப்ரண்ட் பேஜ் அல்லது செக் லீஃப் இந்த ரெண்டுத்துல ஏதாவது ஒன்று அப்லோட் பண்ணணும். அப்படி அப்லோட் பண்ணாதான் அவரால் கிளைம் பண்ண முடியும். இதனால பல பிஎஃப் மெம்பர்ஸ்க்கு வந்து அவங்களோட பிஎஃப் பணத்தை கிளைம் பண்றதுல ப்ராப்ளம் வந்துச்சு. அது ஏன் அப்படின்னா, ஒரு பிஎஃப் மெம்பர் வந்து அவரோட பேங்க் பாஸ்புக் அல்லது செக் லீஃப் அப்லோட் பண்றாங்க அப்படின்னா அதுக்கு சில கண்டிஷன் இருந்துச்சு. அது என்ன அப்படின்னா, நீங்க கிளைம் பண்ணும்போது பேங்க் பாஸ்புக் அப்லோட் பண்றீங்க அப்படின்னா அந்த பேங்க் பாஸ்புக்ல வந்து உங்களோட name, bank account number, I F S C code மற்றும் பேங்க் அத்தாரிட்டியோட சீல் மற்றும் சைன் இருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் உங்க கிளைம் அப்ரூவ் ஆகும். சப்போஸ் இதுல ஏதாவது ஒன்று இல்லை அப்படின்னா கூட உங்களோட கிளைமை ரிஜெக்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. அதே மாதிரி செக் லீஃப்லையும் உங்களோட நேம், அக்கௌண்ட் நம்பர் மற்றும் ஐஎஃப்எஸ்சி கோட் இந்த மூணும் இருக்கணும். அப்போதான் கிளைம் அப்ரூவ் ஆகும். சில கம்பெனிஸ் பார்த்தீங்க அப்படின்னா அவங்களோட எம்ப்ளாயீஸ்க்கு சேலரி அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணி கொடுப்பாங்க. அப்படி ஓப்பன் பண்ணும்போது அந்த எம்ப்ளாயீஸ்க்கு வந்து welcome கிட்ட கொடுப்பாங்க. அந்த welcome கிட்ல வந்து செக் புக் மட்டும்தான் இருக்கும், பேங்க் பாஸ்புக் இருக்காது. மேலும் செக் புக் இருந்தாலும் அதுல பேங்க் அக்கௌண்ட் நம்பர் மற்றும் ஐஎஃப்எஸ்சி கோடு மட்டும்தான் இருக்கும், அவங்களோட நேம் இருக்காது. இந்த மாதிரியான பிஎஃப் மெம்பர்ஸ் வந்து பிஎஃப் அமௌண்ட்டை கிளைம் பண்றதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. இப்போ இந்த எல்லா பிரச்சனைகளையும் சால்வ் பண்ற விதமா இபிஎஃப்ஓ தரப்பிலிருந்து ஒரு புதிய அப்டேட்டை கொடுத்திருக்காங்க. அது என்ன அப்படின்னா, இனிமே எல்லா பிஎஃப் மெம்பர்ஸும் அவங்களோட பிஎஃப் அமௌண்ட்டை கிளைம் பண்ணும்போது பேங்க் பாஸ்புக் அல்லது செக் லீஃப் போன்ற எதையும் அப்லோட் பண்ண தேவையில்லை. இதை அப்லோட் பண்ணாமலேயே பிஎஃப் அமௌண்ட்டை கிளைம் பண்ண முடியும். இதுக்கு முன்னாடி வரைக்கும் நீங்க கிளைம் பண்ணும்போது இந்த இடத்துல வந்து பாஸ்புக் அல்லது செக் லீஃப் அப்லோட் பண்றதுக்கான ஆப்ஷன் இருக்கும். ஆனா இப்போ பாத்தீங்க அப்படின்னா அந்த ஆப்ஷனை ரிமூவ் பண்ணிட்டு இருப்பாங்க. இதுக்கப்புறம் எல்லா பிஎஃப் மெம்பர்ஸும் அட்வான்ஸ் கிளைம், Final Settlement மற்றும் பென்ஷன் கிளைம் போன்ற எதை கிளைம் பண்ணாலும் பாஸ்புக் அல்லது செக் லீஃப் இல்லாமலேயே கிளைம் பண்ண முடியும். இதன் மூலமா உங்களோட பிஎஃப் கிளைமும் விரைவாக செட்டில் ஆக சான்ஸ் இருக்கு. ஏன் அப்படின்னா பேங்க் டீட்டெயில்ஸை மேனுவலாக வெரிஃபை பண்ணுறதுக்கான ஆப்ஷனை ரிமூவ் பண்ணிட்டதுனால அதுக்கான டைம் சேவ் ஆகி விரைவாக செட்டில் ஆக சான்ஸ் இருக்கு. இப்போ உங்களுக்கு ஒரு டவுட் வரலாம். அது என்ன அப்படின்னா, பாஸ்புக் மற்றும் செக் லீஃப் தேவையில்லை அப்படின்னா நம்மளோட பேங்க் டீட்டெயில்ஸ் வந்து அவங்களுக்கு எப்படி தெரியும்னு தோணலாம். பொதுவாக ஒரு பிஎஃப் மெம்பர் வந்து கிளைம் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு முன்னாடி பிஎஃப் கேவைசியில் அவங்களோட பேங்க் டீட்டெயில்ஸை கம்பல்சரி அப்டேட் பண்ணணும். அதாவது அவங்களோட பேங்க் அக்கௌண்ட் நம்பர் மற்றும் ஐஎஃப்எஸ்சி கோட் என்டர் பண்ணிட்டு சப்மிட் பண்ணணும். அப்படி சப்மிட் பண்ணதுக்கப்புறம் அந்த ரிக்வெஸ்ட் வந்து சம்மந்தப்பட்ட பேங்க்குக்கு போகும். அந்த பேங்க்ல வந்து பிஎஃப் மெம்பரோட நேம், பேங்க் அக்கௌண்ட் நம்பர் மற்றும் ஐஎஃப்எஸ்சி கோட் போன்ற டீட்டெயில்ஸ் சரியா இருக்கான்னு செக் பண்ணுவாங்க. சப்போஸ் சரியா இருந்துச்சு அப்படின்னா உங்களோட ரிக்வெஸ்ட் அப்ரூவ் பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் கிளைம் பண்ணலாம். சப்போஸ் வெரிஃபை பண்ணும்போது ஏதாவது மிஸ்மேட்சாக இருந்துச்சு அப்படின்னா உங்களோட பேங்க் டீட்டெயில்ஸை அப்டேட் பண்ணுறதுக்கான ரிக்வெஸ்ட்டை ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறம் அதில் என்ன மிஸ்மேட்சாக இருக்குது அப்படின்னு நீங்கள் செக் பண்ணிவிட்டு அதை கரெக்ஷன் பண்ணணும். கரெக்ஷன் பண்ணிவிட்டு மறுபடியும் பேங்க் டீட்டெயில்ஸ் அப்டேட் பண்ணுறதுக்கான ரிக்வெஸ்ட் கொடுக்கணும். இந்த மாதிரி உங்களோட பேங்க் டீட்டெயில்ஸை ஆன்லைன் மூலமாகவே வெரிஃபை பண்ணி உங்களோட பிஎஃப் அக்கௌண்ட்டில் அப்டேட் பண்ணிடுவாங்க. உங்களோட பேங்க் டீட்டெயில்ஸை சம்மந்தப்பட்ட பேங்க் மூலமாக ஆன்லைன் மூலமாகவே வெரிஃபை பண்ணுறதுனால கிளைம் பண்ணும்போது பாஸ்புக் அல்லது செக் லீஃபை அப்லோட் பண்ண தேவையில்லை. இதுக்கப்புறம் உங்களோட பிஎஃப் அமௌண்ட்டை கிளைம் பண்ணும்போது பாஸ்புக் அல்லது செக் லீஃப் இல்லாமலேயே கிளைம் பண்ணலாம். இந்த வீடியோவில் வந்து பிஎஃப் பற்றின ஒரு பயனுள்ள தகவலை பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன்.